காதலின் தேவதையே உயிர் காதலில் வாட்டுகிறாய். இதயத்தின் அடியினிலே தினம் எரிமலை மூட்டுகிறாய். காதலின் தேவதையே உயிர் காதலில் வாட்டுகிறாய். இதயத்தின் அடியினிலே தினம் எரிமலை மூட்டுகிறாய். விரல் தீண்டும் பூவெல்லாம் அதில் உன்னை தேடுகின்றேன். வெகு தூரம் நான் வந்து உன் நினைவில் வாடுகின்றேன். விரல் தீண்டும் பூவெல்லாம் அதில் உன்னை தேடுகின்றேன். வெகு தூரம் நான் வந்து உன் நினைவில் வாடுகின்றேன். காதலின் தேவதையே உன் காதலில் வாட்டுகிறாய். வான்மலைச் சாரலிலே உன் வாசனை வீசிடுமோ? காதலின் வேதனையை உன் காதினில் பேசிடுமோ? வான்மலை சாரலிலே அவள் வாசனை வீசிடுமோ? காதலின் வேதனையை அவள் காதினில் பேசிடுமோ? உன்னை பார்க்கும் போதெல்லாம் உயிர் தாக்கும் வேதனைகள். உன்னை பார்க்கும் போதெல்லாம் உயிர் தாக்கும் வேதனைகள். இமை நீக்கும் போதெல்லாம் விழியாவும் நீரலைகள். இமை நீக்கும் போதெல்லாம் விழியாவும் நீரலைகள். காதலின் தேவதையே உயிர் காதலில் வாட்டுகிறாய். இதயத்தின் அடியினிலே தினம் எரிமலை மூட்டுகிறாய். முதல் முதல் மழையென வருவாயோ? முகவரி உயிர்வரை தருவாயோ? முதல் முதல் மழையென வருவாயோ? முகவரி உயிர்வரை தருவாயோ? இதயத்தின் நரம்புகள் அவையாவும் இரவினில் உனக்கென துடிக்குதடி. இதயத்தின் நரம்புகள் அவையாவும் இரவினில் உனக்கென துடிக்குதடி. என்னைப்போல் நீதானே அடி ஒரு ஜென்மம் நீ பிறவாய். என்னைப்போல் நீதானே அடி ஒரு ஜென்மம் நீ பிறவாய். என்னைப்போல் நீ நேசி எந்தன் உயிர் தாகம் நீ அறிவாய். என்னைப்போல நீயும் நேசி எந்தன் உயிர் தாகம் நீ அறிவாய். காதலின் தேவதையே உயிர் காதலில் வாட்டுகிறாய். இதயத்தின் அடியினிலே தினம் எரிமலை மூட்டுகிறாய். வசதிகள் வருவரை பொறுப்பாயோ? அது வந்த பிறகினில் சிதைப்பாயோ? வசதிகள் வருவரை பொறுப்பாயோ? அது வந்த பிறகினில் சிதைப்பாயோ? கடலை தழுவிடும் இளங்காற்றாய் உளமதை உரசிய காதலியே. கடலை தழுவிடும் இளங்காற்றாய் உளமதை உரசிய காதலியே. ஒரு கணம் உனை மறந்தாலே உயிர் பூட்டுகிறாய்.
ஒரு கணம் உனை மறந்தாலே உயிர் பூட்டுகிறாய். உதிர்ந்திடும் மலர்களின் இதழாய் தினம் வாட்டுகிறாய். உதிர்ந்திடும் மலர்களின் இதழாய் தினம் வாட்டுகிறாய். துரும்பாகி நீ வா வா, என் விழியேந்தி உனை சுமப்பேன். துரும்பாகி நீ வா வா, என் விழியேந்தி உனை சுமப்பேன். நெருப்பான புது வழியா அதில் உனை தாங்கி நடப்பேன். நெருப்பான புது வழியா அதில் உனை தாங்கி நடப்பேன். காதலின் தேவதையே உயிர் காதலில் வாட்டுகிறாய். இதயத்தின் அடியினிலே தினம் எரிமலை மூட்டுகிறாய்.